நம் வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள். நம் வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள். ஆனால் என் மக்கள் என் குரலுக்கு செவிசாய்க்கவில்லை, இஸ்ரயேலர் எனக்கு பணியவில்லை. எனவே அவர்கள் தங்கள் எண்ணங்களின்படியே நடக்குமாறு அவர்களின் கடின இதயங்களிடம் அவர்களை விட்டுவிட்டேன். என் மக்கள் எனக்கு செவிசாய்த்திருந்தால், இஸ்ரயேலர் நான் காட்டிய வழியில் நடந்திருந்தால் எவ்வளவோ நலமாயிருந்திருக்கும். நம் வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள். நம் வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள். நான் விரைவில் அவர்கள் எதிரிகளை அடக்குவேன். என் கை அவர்களின் பகைவருக்கு எதிராக திரும்பும். ஆண்டவரை வெறுப்போர் அவர் முன் கூனிக்குறுகுவர். அவர்களது தண்டனை காலம் என்றென்றுமாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு நயமான கோதுமையை உணவாகக் கொடுப்பேன். உங்களுக்கு மலைத்தேனால் நிறைவளிப்பேன்.
நம் வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள். நம் வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள்.
இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு கலந்த மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். DhinamOruThirupadal என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இந்த திருப்பாடல் பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் எண்பத்து ஒன்று. இந்த திருப்பாடலுடைய தலைப்பாக நாம் வாசிக்க இருப்பது அல்லது தியானிக்க இருப்பது, நமது வலிமையாகிய கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். அன்புக்குரியவர்களே, நம்மையெல்லாம் படைத்து பராமரிக்கிற இந்த கடவுள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அந்த விண்ணகத்திலே உறைகின்ற கடவுளாக மட்டுமில்லை, மாறாக நம்மோடு உடன் நடக்கின்ற உடன் வாழுகின்ற தெய்வமாகவும் இருக்கின்றார். ஆகவே அப்படிப்பட்ட அந்த கடவுள் நம் ஒவ்வொருவரையும் குறித்து ஒரு திட்டத்தை கொண்டிருக்கின்றார். நம் ஒவ்வொருவரையும் குறித்து ஒரு எதிர்பார்ப்பை கொண்டிருக்கின்றார். அதற்கு ஏற்ற விதத்திலே கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறார். எனவேதான் தாயின் வயிற்றிலே பிறக்கின்ற ஒவ்வொரு அந்த குழந்தைக்கும் அதனுடைய ஜென்ம பாவங்களை கழுவி தூய்மையாக்கி ஞானஸ்தானத்தின் வழியாக அவருக்கு அல்லது அவருடைய பிள்ளைகளாக நம்மை மாற்றுகிறார். கடவுளை அப்பா தந்தையே என அழைக்கின்ற அந்த உரிமையை கடவுள் இந்த ஞானஸ்தானத்தின் வழியாக நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து தொடர்ந்து இந்த அருள் வாழ்விலே அவருடைய அன்பின் ஊற்றிலே நாம் வளர இந்த திருவருட்சாதனங்களை இறைவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஊட்டி ஊட்டி வளர்க்கின்றார். எதற்காக என்று சொன்னால், அவர் நம் ஒவ்வொருவரை குறித்து வைத்திருக்கின்ற அந்த திட்டத்திற்கு ஏற்ப நாம் முடிவு செய்ய அல்லது அந்த திட்டத்தை நிறைவு பெறச் செய்ய இந்த திருவருட்சாதனங்கள் என்று சொல்லப்படுகிற அருள் வாழ்வை இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றார். ஆகவே நம்முடைய கடமை என்னவென்று சொன்னால், அந்த அருள் வாழ்வை பெற்றுக்கொண்டு அவருடைய அழைப்பை நாம் பெற்றுக்கொண்டு அதற்கு நம்முடைய செயல்களின் வழியாக அல்லது நம்முடைய வாழ்வின் வழியாக நல்ல ஒத்துழைப்பை இறைவனுக்கு கொடுக்கின்ற பொழுது அவருடைய திட்டத்தை நிறைவேற்ற இறைவன் நம்மை நிறைவான விதத்திலே வழிநடத்துவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, அதே சமயத்திலே இன்றைய திருப்பாடலிலே கடவுள் சொல்லுகிறார், இதோ என் மக்கள் என்னுடைய குரலுக்கு செவி சாய்த்திருந்தால் அல்லது நான் காட்டிய வழியிலே நடந்திருந்தால் எத்துணை நலமாயிருந்திருக்கும் என்று ஆண்டவர் ஆதங்கப்படுவதாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார்.
ஆக இதை படிக்கின்ற பொழுது ஏதோ கடவுள் நம்மை நிந்திப்பதைப் போல அல்லது கடிந்து கொள்ளுவதைப் போல தோன்றினாலும், ஆனால் அவ்வாறாக கடவுள் செய்வதில்லை. மாறாக நம்மை நெறிப்படுத்துகிறார். எவ்வாறு ஒரு தாயும் தந்தையும் பிள்ளைகள் தவறு செய்கின்ற பொழுது கண்டித்து திருத்தி அரவணைத்துக் கொள்ளுகிறார்களோ, அதை போல கடவுள் தன்னுடைய நியமங்களின் வழியாக, தன்னுடைய கட்டளைகளின் வழியாக, தன்னுடைய வார்த்தைகளின் வழியாக கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய திருவுளத்திற்கு ஏற்ற விதத்திலே நெறிப்படுத்துகின்றார். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு சிறிய உதாரணத்தை நாம் உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஒரு இளம் நாற்று இருக்கின்றது. அந்த இளம் நாற்றை நாம் பூமியிலே நடுகின்ற பொழுது அப்படியே நாம் விட்டு செல்வதில்லை. மாறாக நட்ட பிறகு அதற்கு பராமரிப்பை கொடுக்கிறோம், பாதுகாப்பை கொடுக்கிறோம். அந்த நாற்றிற்கு நீர் ஊற்றி, உரம் பாய்ச்சி, வேலியிட்டு அதற்கு தேவையானதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை செய்கின்றோம். அதுவே வளர்ந்து மரமான பிறகு அந்த பாதுகாப்பை பராமரிப்பை நாம் கொடுப்பதில்லை. மாறாக அந்த பக்குவத்தை அதை பெற நாம் எவ்வாறு செய்தோமோ அதனுடைய எதிர்பார்ப்பை பெற்று அந்த மரம் வளர்வதைப் போல, தானாக அந்த மரம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதைப் போல கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த அருள் வாழ்வின் வழியாக இறைவன் நமக்கு விசுவாச பயிற்சியை கொடுக்கிறார். இந்த திருவருட்சாதனங்கள் நமக்கு கொடுக்கிற அருள் வாழ்வை பெற்றுக்கொள்ளுகிற நாம் அதனை உள்ளூர உணர்ந்து நம்முடைய செயல்களிலே செய்வதன் வழியாக அவருடைய இறை திருவுளத்திற்கு ஏற்ற விதத்திலே நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்துகிறார். இவ்வாறாக அவருடைய திருவுளத்தை அறிந்து கொள்ள, இறை திட்டத்தை அறிந்து கொள்ள இறைவன் நம்மை நெறிப்படுத்துவதாக இன்றைய திருப்பாடல் நமக்கு அமைந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, உண்மையான வலிமை என்பது நம்முடைய உடலில் அல்ல, நாம் பெற்றிருக்கக்கூடிய அந்த திறமைகளில் அல்ல, மாறாக எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கின்ற கடவுள்தான் நமது வலிமை. அவர்தான் நம்முடைய சக்தி, அவர்தான் நம்முடைய ஆற்றல். ஆகவே அவரை நாம் நம்முடைய உள்ளத்திலே நாம் கொண்டிருக்கின்ற பொழுது, அவருடைய அந்த வலிமையை நம்முடைய உள்ளத்திலே நாம் சிந்திக்கின்ற பொழுது, அதுவே நம்முடைய உடல் பலமாக, உள்ள பலமாக மாற்றம் அடைகின்றது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற அந்த will power என்று சொல்லக்கூடிய அந்த விசுவாச வலிமையை கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் தருவார். அவருடைய இறை திருவுளத்தை, அவருடைய இறை திட்டத்தை நோக்கி நாம் பீடு நடை போட கடவுள் நமக்கு வலிமை கொடுப்பார் என்பதை திருப்பாடல் வரிகள் நமக்கு சொல்லுவதை உள்ளூர உணர்ந்து ஆண்டவரிடத்திலே அதை நாம் வாழ்வாக்க வரம் கேட்போம், மன்றாடுவோம். மன்றாடுவோமாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பான வானக தந்தை இறைவா, நீர் கொடுத்த அருமையான நாளுக்காகவும் இந்த நேரத்திற்காகவும் இறைவா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
இதோ இன்றைய இந்த திருப்பாடல் வழியாக, அந்த ஆசிரியரின் வழியாக நீர் எங்களோடு பேசிய அந்த வார்த்தைகளை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே சிந்தித்து உம்முடைய இறை திட்டத்திற்காக நாங்கள் உழைக்க, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த திருவருட்சாதனங்கள் என்கிற அந்த அருள் வாழ்வினுடைய மகிமையை நாங்கள் புரிந்தவர்களாக இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் நிறைந்த இந்த உலகத்திலே ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் நடந்து வர, நல்லவராகிய நல்லதை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவராகிய உம்மை நாங்கள் பற்றி கொண்டு எங்கள் வாழ்வில் வருகிற எல்லா சவால்களையும் வென்றெடுத்து உம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற எங்களுக்கு அருள் புரியும், எங்களை வழிநடத்தும், எங்கள் ஜெபம் கேட்கிற எங்கள் நல்ல தந்தையே, ஆமேன்.